உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ ஆஃபீஸில் போயிட்டுருக்க பிரச்சனை விஜய்க்கு தெரியாமே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசு வந்து தன் மனசுக்குள்ளார இருக்க வஞ்சத்தை வந்துட்டு இந்த வழியில் நம்ம வந்துட்டு பழி தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து விஜய் கிட்ட சொல்லாமே விட்டுறாரு. விஜய் காலையில் எழுந்து வந்து எல்லாருமே ஸ்கேனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பும் போதுமே அந்த இடத்துல கூட ஆஃபீஸில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை போயிட்டுருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாயே திறக்கல. ஸோ வீட்டில் யார்கிட்டையும் கூட அவர் சொல்லவே இல்லை. ஐயப்பன் வந்துட்டு எப்படியாவது அன்பரசு வந்துட்டு விஜய் கிட்ட சொல்லிடுவார், ஸோ சீக்கிரமாக பிரச்சனை சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீ எதுவுமே பேசிக்க வேணாம்னு சொன்னதுனால அவரே சொல்லிடுவாருங்கிற நம்பிக்கையில் அவரும் சொல்லாமல் இருந்துடுறாரு. ஸோ விஜய் வந்துட்டு காலையில் ஸ்கேனுக்கு கிளம்பி போயிட்டு அங்கே போயிட்டு ஸ்கேன் பார்த்துட்டு குழந்தையோட கை, தலை, கால் எல்லாமே வந்துட்டு ஒரு பப்பாயா சைஸ்க்கு வந்துட்டு கேஷ்யூ பேபி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பார்த்து சந்தோஷமாக இருந்துட்டு திரும்ப கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா ஆஃபீஸ்லேருந்து ஐயப்பன் கிட்ட இருந்து கால் வருது. ஸோ ஆஃபீஸ்லேருந்து வருதே அப்படின்னு சொல்லிட்டு கால் அட்டன் பண்ணும்போது விஜய்க்கு வந்து பயங்கர ஷாக்கிங்கான ஒரு நியூஸை தான் கொடுக்குறாரு. சார், எல்லா கிளையண்ட்டுமே வந்துட்டு நம்ம ஆஃபீஸ்க்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க சார், நீங்கள் உடனே ஆஃபீஸ்க்கு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் கேட்குறாரு. கிளையண்ட் எல்லாம் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்களா, என்ன ஐயப்பன் சொல்லிட்டு இருக்கீங்க, எதுக்காக அவங்களாம் ஆஃபீஸ்க்கு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார், ஏற்கனவே இந்த பிரச்சனை தான் போயிட்டுருக்குல்ல சார் அப்படிங்கிறாங்க. பிரச்சனை போயிட்டுருக்கா, என்ன பிரச்சனை அப்படிங்கிறாரு. சார், நேற்றே நாங்கள் உங்கள் சார்கிட்ட சொல்லி உங்ககிட்ட சொல்ல சொன்னோமே, நீங்கள் சொல்லலையா அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பிரச்சனை, யார்கிட்ட சொல்ல சொன்னீங்க, சித்தப்பா கிட்டயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சார் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஐயப்பன் நீங்கள் என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, அவர்கிட்ட என்ன சொன்னீங்க, அவர் எதுவுமே என்கிட்ட சொல்லலையே அப்படின்னு சொல்லும்போது, அச்சோ சார் சாரி சார், அவர் உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் இதை பற்றி எதுவுமே விஜய் கிட்ட பேச வேண்டாம்னு அவர் சொல்லிட்டாரு சார் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல விஜய்க்கு புரியுது, ஏதோ ஒரு விஷயத்தில் அவர் திரும்பவும் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போ என்னதான் பிரச்சனை போயிட்டுருக்கு, இருங்க நான் உடனே ஆஃபீஸ்க்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார், கிளையண்ட் எல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நேராக ஆஃபீஸ்க்கு போகிறார் விஜய். விஜய் வந்துட்டு போய் நிப்பாட்டினோடனே ஆஃபீஸில் வந்து இவ்வளோ ஒரு கும்பலாக எல்லாருமே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு காவேரி நானும் வரேங்க அப்படிங்கிறாங்க. வேண்டாம் காவேரி, நீ இங்கே இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா மறந்துட்டு, என்ன தம்பி இது ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் அத்தா, எது நடந்தாலும் வெளியே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்லேயே அவங்கள உட்கார வச்சுட்டு இவர் இறங்கி கீழே வராரு. ஸோ உள்ளே வந்தோடனே கிளையண்ட்ஸ் எல்லாமே கண்ணா பின்னன்னு கத்திட்டே இருக்காங்க. எதுக்காக இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் புரியாமே, என்ன ஐயப்பன் எதுக்காக எல்லாரும் இங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சார், அங்கே ஆஃபீஸில் அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிற இடத்துல செம்ம பிரச்சனை நடந்துட்டு இருக்கு சார் அப்படிங்கிறாங்க. என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே கேட்கும்போது உடனே ஒரு கிளையண்ட் இருந்துட்டு என்ன கேட்குறாரு, சார் நீங்கள் தானே சார் இந்த கம்பெனிக்கு எம்டி, உங்களுக்கு என்ன விஷயம் போயிட்டுருக்கு, என்ன பிரச்சனைங்கிறதே உங்களுக்கே தெரியாதா, என்ன சார் பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களை நம்பி தானே சார் நாங்கள் லட்சக்கணக்கில் பணத்தை போட்டிருக்கோம், இப்படி பேசிட்டு இருக்கீங்களே சார் அப்படிங்கிறாங்க. சார் சார் ப்ளீஸ் கொஞ்சம் இருங்க, நான் என்னென்னு பேசிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. இதில் பேசுறதுக்கு என்ன சார் இருக்குது, நானே சொல்கிறேன் சார், நைன்ட்டி பர்சன்ட் ஒர்க் இப்போ முடிஞ்சிருக்கணும் சார், அதெல்லாம் எதுவுமே நடக்கல, ஃபார்ட்டி பர்சன்ட் தான் பண்ணியிருக்காங்க, என்ன சார் அர்த்தம் இது, எங்களுக்கு குறித்த தேதியில் நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையோட தானே சார் நாங்கள் இவ்வளோ பேரும் கொடுத்துருக்கோம், ஏன் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்லை சார், இவ்வளோ பேருக்குமே நின்று போயிருக்கு, இதுக்கு என்ன சார் நீங்கள் பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பயங்கரமாக கத்துறாரு. ஸோ விஜய்க்கு இந்த இடத்துல எதுவுமே புரியல. ஒரு நிமிஷம் ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நீங்கள் எங்கே இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பனை கூட்டிகிட்டு உள்ளே போகிறாரு. ஸோ உள்ளே போகும்போது பார்த்தா அங்கே சைலண்ட்டாக உட்காந்துருக்காரு அன்பரசு. இவர் இங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏன்பா உட்காந்துட்டு இருக்கேன், பார்த்தா தெரியல அப்படின்னு சொல்லி நக்கலாக கேட்குறாரு. உட்காந்துட்டு இருக்கீங்களா? வெளில இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்கள் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்க, உங்ககிட்ட தான் ஐயப்பன் சொன்னாரேமே, ஏன் நீங்கள் என்கிட்ட சொல்லலை அந்த பிரச்சனையை பற்றியே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எங்கப்பா நான் சொல்லலான்னு வந்தேன், நீ தான் தலைவலின்னு சொல்லி போய் படுத்துட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணலை அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பெரிய இஷ்யூ இது, தலைவலின்னு படுத்துட்டா எனக்கு எழுப்பி சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. சரி இவரை இந்த டைமில் பேசினா எப்படி ஒரு கேம் ப்ளே பண்ணுறாருன்னு தெரிஞ்சு போச்சு, இதை அவரை நம்ம அப்புறமா கவனிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் விஷயம் ஐயப்பன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஸோ ஐயப்பன் என்ன சொல்கிறாரு, சார் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த டைம் வாங்கினது வந்துட்டு மேனேஜர் தான் சார் தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க. மேனேஜர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் நம்ம எப்போயுமே வாங்குற டீலர்கிட்ட இப்போ இந்த வாட்டி எந்த பொருளுமே எடுக்கல சார், மாற்றி வேற ஒருத்தவங்க வந்து கம்மி ரேட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட அவர் எல்லாத்தையும் வாங்கினாரு சார். கடைசியில் சார் அங்கே இன்ஜினியர் சைட் இன்ஜினியர் என்ன சொல்லிட்டாரு, எல்லாமே வந்துட்டு தரமில்லாத பொருளாக இருக்குது, இதை வச்சு நான் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் அங்கே ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு சார் அப்படின்னோடனே இந்த பிரச்சனை எவ்வளோ நாளாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சார் ஒரு ஒன் மந்த்தாகவே இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு சார் அப்படின்னோடனே இந்த இடத்துல ரொம்பவும் அவருக்கு அப்செட் ஆகுது. என்ன ஐயப்பன் நீங்கள் ஒன் மந்த்தாக இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு, என்கிட்ட சொல்ல வேண்டாம் தானே நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் சார் தான் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போயிட்டுருக்காருல்ல சார், இவர் மூலமாக உங்ககிட்ட தெரிஞ்சிருக்கும்னு நினச்சேன். ரெண்டாவது நான் உங்ககிட்ட சொல்லலான்னு சொல்லிட்டு உங்களை கால் பண்ணும்போதுமே நீங்கள் உங்கள் பர்சனல் ப்ராப்ளம்ல இருந்தீங்க, அதனால உங்ககிட்ட சொல்ல முடியல சார் அப்படிங்கிறாங்க. பர்சனல் ப்ராப்ளம் அது என்னோடது ஐயப்பன், அதை நான் பார்த்துப்பேன், அதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, இதை நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, நான் உங்களை நம்பி தானே சொன்னேன், நான் உங்ககிட்ட ஏற்கனவே என்ன சொன்னேன், என்னோட ப்ரெசன்ஸ் அங்கே இல்லை அப்படின்னாலும் ஒர்க் எல்லாமே கரெக்டாக போகணும்னு நான் உங்ககிட்ட சொன்னேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்பவும் ஒரு கோவத்தோட கடுப்பாக பேசுகிறாரு. ஸோ இந்த இடத்துல ஐயப்பனுக்கு எதுவுமே பேச முடியல. ஸோ ஐயப்பன் வந்துட்டு அவரை ப சித்தப்பா பார்க்குறாரு. சித்தப்பா என்ன எதுக்குப்பா பார்க்குற, நான் சொல்கிறதா இங்கே நடக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் அசால்ட்டாக அவர் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ மேனேஜர் எங்கே, அவர் எங்கே, இங்கே இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, அவர் எங்கே போனார் அப்படின்னு சொல்லும்போது, சார் அவர் சைட்டில் இருக்கார் சார், அங்கே இன்ஜினியர்ஸ்லாம் உட்காந்து அங்கே ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க சார், நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, என்கிட்ட நீங்கள் சொல்லாமல் இருந்ததே ஃபஸ்ட்டு தப்பு, முதல்ல நான் கிளைண்ட் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு உங்ககிட்ட நான் அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராரு. வெளியே வந்தால் எல்லாருமே பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. எங்களுக்கு என்ன சார் நீங்கள் பதில் சொல்ல போகிறீங்க, லட்சக்கணக்கில் உங்ககிட்ட பணத்தை போட்டுட்டு இப்படி என்ன சார் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, நம்பிக்கையான கம்பெனின்னு சொல்லி தானே சார் உங்ககிட்ட பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பேசிகிட்டே இருக்கும்போது பார்த்தா எல்லாரும் மாற்றி மாற்றி விஜயை சுற்றி நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது காருக்குள்ளார காவேரிக்கு உட்காரவே முடியல. ஐயோ என்னவோ சுற்றி நின்று இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்களே, நம்ம இங்கே உட்காந்துட்டு இருக்கோமேன்னு சொல்லிட்டு அவங்க இறங்க போகிறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு, ஏய் காவேரி நீ எங்கடி போற, விஜய் தான் உன்னை இங்கே இருக்க சொன்னாருல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா இருக்கா, அங்கே தான் நீயும் பார்க்குறல, எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கா, அவரை சுற்றி நின்று இவ்வளோ பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, என்னை இங்கே எப்படி உட்காந்துட்டு இருக்க சொல்றியா, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருடி தம்பி தான் சொல்லியிருக்குல்ல, அங்கே போய் வேற நீ ஏண்டி ஏதாவது ஒன்றுனா தம்பியை கூப்பிடு, நீ அமைதியாக உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தா போலீஸும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. போலீஸை பார்த்த உடனே காவேரிக்கு ரொம்பவுமே ஒரு மாதிரி ஆயிடுது. அக்கா இதுக்கு மேலெல்லாம் என்னால் உட்காந்துட்டு இருக்க முடியாது, அம்மா நீ கங்காவை பார்த்துக்கோ, நான் இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்க கீழே இறங்கி போயிடுறாங்க. உள்ளார அங்கே போனோடனே போலீஸும் நேராக உள்ளே வந்துடுறாங்க. ஸோ போலீஸ் போயிட்டு விஜய் கிட்ட, என்ன சார் நடந்துட்டுருக்கு, என்ன சார் எல்லாரும் இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன சார் பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் நீங்கள் எப்படி சார், உங்களுக்கு யார் சார் கம்ப்ளைண்ட் பண்ணது அப்படின்னு சொன்னோன்னே அதுலேருந்து ஒரு கிளையண்ட் வந்துடுறாரு. வந்துட்டு சார் நாங்கள் தான் சார் சொன்னோம், நாங்கள் காலையிலே வந்து இவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம், இவர் உருப்படியாக எங்களுக்கு எந்த பதிலும் சொல்லலை, ஏதோ உள்ளே உட்காந்துருக்காரு, அவர் எனக்கு என்னென்னு அவர் பாட்டு கேட்டுட்டு உள்ளே போய் உட்காந்துக்கிட்டாரு, எங்களுக்கு யார் தான் சார் பதில் சொல்கிறது, அதுக்காக தான் நான் போலீஸை வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்கிறாரு. என்ன சார் நீங்கள் நமக்குள்ளேயே பேசியிருக்கலாமே, எதுக்கு நீங்கள் போலீஸ் எல்லாம் வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே காவேரி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ காவேரியை பார்த்தோன்னே விஜய் இருந்துட்டு, காவேரி நீ எதுக்கு இப்போ இங்கே வந்த அப்படிங்கிறாங்க. என்னங்க இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்க, என்ன அப்படி சும்மா காரில் உட்காந்துட்டு இருக்க சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் பார்த்துக்கிறேன் காவேரி, நீ போ ப்ளீஸ், ஒரே கும்பலாக இருக்காங்க இங்கே, நீ போயேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடம் பிடிச்சிட்டு அங்கேயே நிற்கிறாங்க. ஸோ போலீஸ் இருந்துட்டு கேட்குறாங்க, என்ன சார் என்ன தான் பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ எல்லாருமே மாற்றி மாற்றி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. சார் இவரை நம்பி நாங்கள் லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்துருக்கோம் சார், அங்கே பார்த்தா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எதுவுமே நடக்கல, ஃபார்ட்டி பர்சன்ட் தான் முடிஞ்சிருக்கு, எங்களுக்கு குறிச்ச தேதியில் கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்பி தானே சார் போட்டோம், அப்போ இவங்களை எங்களை ஏமாற்ற பார்க்குறாங்களா, பார்த்தா அதுக்கு தரமே இல்லாத பொருளை போட்டு வீட்டை கட்டி கொடுத்தா நாங்கள் என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மாற்றி மாற்றி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன விஜய் சார் இதெல்லாம், உங்கள் கம்பெனி நல்ல கம்பெனி நம்பி தானே வராங்க, உங்களுக்குன்னு இருக்க பேர் எவ்வளோ பெரிய பேர், அந்த பேரை ஏன் சார் இப்படி கெடுத்துக்க பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் கேட்குறாரு. சார் சாரி சார், உங்கள் வரைக்கும் இந்த பிரச்சனை வரணும்னு எந்த அவசியமுமே இல்லை சார், நானே பார்த்து இதை பேசி டீல் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி சார் சொல்லுவீங்க, எங்ககிட்ட கம்ப்ளைண்ட்னு ஒன்று வந்துருச்சே, இதை என்ன பண்ண சொல்கிறீங்க இப்போ நீங்கள்? அதெல்லாம் முடியாது, நீங்கள் இப்போவே அதை சார்ட் அவுட் பண்ணி ஆகணும், இல்லைன்னா நான் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை நான் ரைஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் சொல்லிடுறாங்க. ஸோ எல்லாரையும் உட்கார வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜய் பேசுகிறாரு. இங்கே பாருங்க, என்னோட பர்சனல் இஷ்யூஸ்னால நான் கொஞ்சம் ஒரு ஒன் மந்த் இங்கே வந்து ஆஃபீஸில் வந்து என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ இங்கே இருக்கவங்களை நம்பி நான் விட்டேன், இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் வந்துருச்சு, முதல்ல நான் எல்லாருக்கும் உங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறாரு. உடனே ஒருத்தர் இருந்துட்டு, நீங்கள் சொல்கிற சாரியை வச்சு நாங்கள் என்ன சார் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. சார் நான் சொல்கிறேன் கொஞ்சம் அமைதியாக இருங்க, இப்போ என்ன உங்களுக்கு வந்து தரமில்லாத பொருளை போட்டு கட்டிட்டாங்க, அதுவும் இல்லாமல் குறிச்ச நேரத்துக்கு உங்களுக்கு வந்து டெலிவரி கொடுக்கணும், அதுதானே நீங்கள் சொல்கிறீங்க. சரி சார் நான் ஒத்துக்கிறேன், இது என் சைடு தான் தப்பு இருக்குது, அதனால் நீங்கள் உங்களுக்கு இது வரைக்கும் ஃபார்ட்டி பர்சன்ட் நடந்திருக்குல்ல, அதை வந்துட்டு நான் திரும்பவும் நான் உங்களுக்கு ரீக்ரியேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாமே நான் பர்ஃபெக்டாக நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன், அதுவும் உங்களுக்கு குறிச்ச ட டேட்லேயே நான் பண்ணி கொடுத்துட்றேன் சார் அப்படின்னு சொன்னோடனே ஐயப்பனுக்கு இந்த இடத்துல ரொம்பவும் ஷாக் ஆகுது. டைமே இல்லையே சார், என்ன இப்படி சொல்லிட்டு இருக்காரு, எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இன்னொரு கிளையண்ட் எந்திரிச்சு என்ன சொல்லிடுறாரு, சார் இங்கே பாருங்க, நீங்கள் சொல்கிறத நாங்கள் நம்புகிறோம், ஏன்னா இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு தான் திரும்பவும் நான் உங்ககிட்ட வந்தேன், அந்த நம்பிக்கையில் நான் இப்போ சொல்கிறேன் சார், நீங்கள் கரெக்டாக பண்ணி கொடுத்துருவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன், ஆனால் இதில் ஒரே ஒரு இது இருக்குது சார் அப்படிங்கிறாங்க. ஆ சரி சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ வரைக்கும் அவங்க பண்ணியிருக்கிறது வந்துட்டு எனக்கு வந்து அவ்வளோவா சாட்டிஸ்ஃபைடு இல்லை சார், அதனால திரும்ப நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே எல்லாமே பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஸோ விஜய்க்கு இந்த இடத்துல என்ன பண்ணுறதுன்னு புரியல. இவ்வளோ பேரும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்கும்போது அவருக்கு மட்டும் இல்லை எங்களுக்கும் அப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்கும்போது இப்போ விஜய் இருந்துட்டு சரி ஓகே உங்களுக்கு எல்லாமே நான் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்றேன், ப்ளீஸ் என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ அந்த கிளைண்ட்டே சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், ஏற்கனவே விஜய் சார் வந்து எங்களுக்கு எல்லாமே நிறைய வாட்டி பண்ணி கொடுத்துருக்காரு, அதனால இந்த வாட்டி அவர் பண்ணி கொடுத்துருவாரு, அதுதான் சொல்கிறாருல, அவர் கொஞ்சம் பர்சனல் இஷ்யூஸ் இருந்ததுன்னு சொல்லிட்டு, ஸோ இனிமேல் அந்த ப்ராப்ளம் வராதுன்னு நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இப்போ போலீஸ்க்கே ஒரு மாதிரி ஆகுது. ஓகே, கிளைண்ட்டே ஓரளவு சாட்டிஸ்ஃபைட் ஆகிக்கிட்டாங்க அப்படிங்கும்போது ஓகே விஜய் சார், இவங்களுக்குள்ளாரே பேசி முடிவு எடுத்துட்டாங்க, அதனால் நீங்கள் குறிச்ச டேட்டுக்குள்ளார பார்த்து இது பண்ண பாருங்கள், அப்படி திரும்ப ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன நீங்கள் கோச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லிடுறாங்க. ஷுவர் சார், நான் கண்டிப்பாக என் பேரை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்லிடுறாரு. ஸோ எல்லாருமே இந்த டீலுக்கு ஒத்துக்கிட்டு விஜய் சொன்னதுனால நாங்கள் திரும்பவும் அந்த டேட்டுக்குள்ளே வரல அப்படின்னா வேறு மாதிரி பிரச்சனை போயிடும் சார், மீடியா வரைக்கும் நாங்கள் கொண்டு போயிடுவோம் அப்படிலாம் சொல்லிட்டு எல்லாருமே இது பண்ணுறாங்க. ப்ளீஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் வராது அப்படின்னு சொன்னோன்னே இப்போ காவேரியும் இருந்துட்டு அவர் தான் சொல்கிறா இல்லைங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, எல்லாமே இப்போ வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்துட்றோம் நாங்கள் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. ஸோ ஆஃபீஸில் அதுக்கப்புறமா பயங்கரமாக ரைடு வைக்கிறாரு எல்லாருக்கும். யாரை கேட்டு நீங்கள் இப்படிலாம் டிசைட் பண்ணி முடிவெடுத்துட்டு இருக்கீங்க, நீங்கள் க வேறு டீலர்கிட்ட மாற்றுறீங்க அப்படின்னாலே அதை என்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கணும்ல, அதை கூட ஏன் நீங்கள் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே திட்டிட்டு இப்போ அன்பு இந்த இடத்துல அமைதியாகவே உட்காந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு விஜய் முறைக்கிறதும் அது கூடவே காவேரியும் சேர்ந்து முறைக்கிறாங்க. ஸோ நீங்கள் முறைச்சா முறைச்சிட்டு போங்க, எனக்கு தேவை என்னோட பிரச்சனை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டு எல்லாமே பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு இந்த சைடு பார்க்கும்போது எல்லாமே ஆஃபீஸில் வந்துட்டு ஒன்று ரெண்டு சிஸ்டம்லாம் உடஞ்சிருக்கு, உள்ளார அந்த ரூம்லாம் அந்த சைடு இருக்க ரூமெல்லாம் உடஞ்சிருக்கதை வந்து விஜய் அப்போ தான் பார்க்குறாரு. ஸோ டக்குன்னு ஐயப்பனை கூப்பிட்டு, என்ன ஐயப்பன் இங்கே எப்படி இதெல்லாம் வந்து இவ்வளோ ஸ்பாயில் ஆகி கிடக்கு, இதெல்லாம் யார் இந்த மாதிரி பண்ணது அப்படின்னு சொல்கிறாங்க. சார் மார்னிங்கே வந்துட்டு இவங்கெல்லாம் கிளைண்ட்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது என்னால் அந்த கூட்டத்தில் கண்ட்ரோலே பண்ண முடியல சார், யாருன்னே தெரியல, அவங்களெல்லாம் பார்த்தா கிளைண்ட் மாதிரியே தெரியல சார், எக்ஸ்ட்ராவாக இன்னும் யார் யாரோ உள்ளே பூந்துட்டாங்க சார், நாங்கள் எவ்வளோ தடுத்து பார்த்தோம், கோவத்தில் போய் அடித்து நொறுக்கிற மாதிரி இதெல்லாம் டக்கு டக்குன்னு பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, நம்ம கிட்ட இருக்க கிளைண்ட் யாரும் இப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லையே, இவ்வளோ நேரம் நம்ம பேசிகிட்டு இருந்ததெல்லாம் ஓகே சொல்லிட்டு தானே அவங்க போயிருக்காங்க, அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் நான் தான் சொல்கிறேன்ல சார், அவங்கள பார்த்தா கிளைண்ட் மாதிரியே தெரியல சார், கிளைண்ட்ஸ் எல்லாமே இங்கே தான் சார் இருந்தாங்க, மீதி பேர் வந்தவங்க யாருன்னு தெரியல சார், கும்பலோட கும்பலாக ஒரு பத்து பேர் வந்து இந்த சைடு இப்படிலாம் பண்ணிட்டாங்க சார், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல சார், சாரி சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இந்த இடத்துல வந்து விஜய்க்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்போது கும்பலோட கும்பலாக வந்து யாரோ வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா வேணும்னே பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது காவேரி என்ன சொல்கிறாங்க, ஏங்க இப்போ கூட உங்களுக்கு தோணலையா, இவர் அமைதியாகவே உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்தா இவர் தான் ஏதோ பிளான் பண்ணியிருக்காருன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி விடு காவேரி, நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நேராக ரூம்குள்ளே போயிட்டு இன்னும் எதுக்கு நீங்கள் இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்பா இங்கே நான் உட்காரக்கூடாதா அப்படின்னு சொல்லி அன்பு கேட்குறாரு. உங்களுக்கு இனிமேல் இங்கே வேலை கிடையாது, நீங்கள் கிளம்பி வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உன் இஷ்டத்துக்கு நீ போனால் போகணும், நீ இங்கே இருனா இருக்கணும் அதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முதல்ல கிளம்பி வீட்டுக்கு போங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடுப்பாக சொல்லும்போது இவர் கிளம்பி வெளியே போயிடுறாரு. வெளியே போனாலும் அவருக்கு ரொம்ப சந்தோஷம், அப்பாடா எல்லாத்துக்கு முன்னாடி இவன் அசிங்கப்பட்டுட்டான், நம்மளை வீட்டில் வந்துட்டு ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனையை பண்ணலான்னு நினைக்கும் போது அங்கே வந்து எல்லாரும் முன்னாடி என்னை எத்தனை வாட்டி அவமானப்படுத்தியிருக்கான், பத்தாததுக்கு இந்த கிருஷ்ணா விஷயத்தில் என்னை அசிங்கப்படுத்திட்டான்ல, அவ்வளோ பேத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இதெல்லாம் தேவையா, நர்மதா மேலே உங்களுக்குலாம் அக்கறையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்மளை பேசிட்டான், அதை வச்சு இந்த விஷயத்துலையாவது அவனை வந்து பழி வாங்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு நிம்மதியில் சிரிச்சுக்கிட்டே அவர் போகிறாரு. ஸோ விஜய், காவேரி, சாரதாமா, கங்கா எல்லாருமே வந்துட்டு வீட்டுக்கு வராங்க.
வீட்டுக்கு வரதுக்குள்ளாரே இவர் அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. போகும்போதுமே எல்லாருமே உம்முனே உட்காந்துட்டு இருக்காங்க. பாட்டி ரொம்பவும் கோவத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து அப்படியே ஒரு சின்ன முகத்தோடய வச்சுட்டு அவர் உள்ளார போகும்போது தாத்தா தான் பார்த்துட்டு, வாப்பா விஜய் என்னப்பா இது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன தாத்தா சொல்கிறது அப்படின்னு சொன்ன உடனே பாட்டி டக்குன்னு எழுந்துடுறாங்க. என்னத்தடா சொல்கிறது, உனக்கு தான் பேசுறதுக்கு வார்த்தையே இருக்காது இந்த விஷயத்தில். ஒரு மாதம் ஒன்றரை மாசமா ஆஃபீஸ் சைடே போகாமல் இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு பாத்தியா நீ? எப்போ பாரு இந்த குடும்பத்தோட பிரச்சனையே தலையில் போட்டுட்டு இப்போ பாரு எப்படி வந்து நிற்குதுன்னு. நான் தலையால் அடிச்சுக்கிட்டேன், எங்கேயாவது என் பேச்சை நீ கேட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி ப்ளீஸ் பாட்டி நீங்களும் சேர்ந்து என்னை பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. பேசாதீங்கன்னா என்னடா பண்ண சொல்கிற, இப்போ நீ இப்படி வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறத பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதுக்கு தான் உன்னை கஷ்டப்பட்டு நான் வளர்த்தேனா விஜய், எப்போ பாரு நான் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், அதை மட்டும் நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறிய அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா கங்கா எல்லாரையும் பார்த்து அவங்க முறைச்சிட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. இந்த இடத்துல கங்காக்கு ரொம்பவுமே தர்ம சங்கடமாகுது. நம்ம வந்து இங்கே இருக்கிறதுனால தானே நம்மளை இப்படிலாம் அவங்க முறைக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது சாரதாம்மா கிட்ட போயிட்டு கங்கா தனியாக பேசுகிறாங்க. அம்மா நம்ம பிரச்சனையை நம்ம பார்த்துக்கலாமா, பாத்தி இல்லை நீ, இப்போ அவங்களுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையில் நம்ம பிரச்சனையை வேற அவங்க வச்சு பார்த்துட்டு இருக்கணுமா, விஜய் பாவம்மா, நம்மளால அவர் தேவையில்லாமல் திட்டு வாங்க வேண்டாம், வாமா நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை கேட்டுட்டு விஜய் அங்கே வந்துடுறாரு. அவங்க பேசிகிட்டு இருக்கிறத அவர் கேட்டுடுறாரு. கேட்டுட்டு ஆ சூப்பர், என்ன சூப்பராக டிசைட் பண்ணிட்டீங்க போல இருக்கு, என்ன கங்கா ஏன் இங்கே இருக்கிறதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லையா என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி இல்லை விஜய், எங்கள் பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்குறோம், எதுக்காக நீங்கள் எங்கள் பிரச்சனையை இழுத்து போட்டுட்டு உங்களுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குல்ல அப்படின்றாங்க. இதுக்காக என்ன கங்கா பண்ண முடியும், பிரச்சனை லைஃப்பில் எல்லாருக்கும் வர்றது தான், அதுக்காக எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியாக இருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது சாரதாமா இருந்துட்டு, இல்லை தம்பி கங்கா சொல்கிறது தான் எனக்கும் சரின்னு தோணுது, நான் அத்தையை கூட்டிகிட்டு கங்கா கூட்டிகிட்டு நான் வீட்டுக்கே போகிறேன்ப்பா, அந்த குடும்பம் அங்கே வந்து பிரச்சனை பண்ணாதுன்னு நினைக்கிறேன், அப்படி ஏதாவது வந்தால் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்ப்பா, நான் கிளம்புறேன்ப்பா, அப்படியே இல்லைனாலும் எங்களோட பிரச்சனையை நாங்களே பார்த்துக்குறோம் தம்பி அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு விஜய் யோசிக்கிறது என்னென்னா, குமரன் வந்து இப்போ என்ன ஆனார் அப்படிங்கிறதே இன்னும் வரைக்கும் தெரியலை. ஸோ நிவன் வந்து இப்போ தான் தேடி போயிருக்காரு. அவர் போயிட்டு என்ன ஆகுது எதுன்னு சொல்கிற வரைக்கும் இவர் வந்து ரிலாக்ஸாகவே இருக்க முடியாது. அதனால் இவங்களை அங்கே அனுப்பி வைக்கவும் அவருக்கு மனசு இல்லை. அதனால் ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் தான் இவ்வளோ சொல்கிறேன்ல, அதனால் நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்டயும் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் வேறு வழி இல்லாமல் போங்க ரூமுக்கு போங்க, போய் ரெஸ்ட் எடுங்க போங்க கங்கா, அம்மா கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்களும் ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. ஸோ இந்த விஷயத்தை பற்றி வெளியில் உட்காந்து காவேரியும் விஜயும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னங்க பண்ண போகிறோம், இப்படி வந்துட்டு திரும்பவும் நம்ம எல்லாமே பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா ஹெவி லாஸ் இல்லைங்க நமக்கு அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது காவேரி, என் சைட்லேயும் மிஸ்டேக்ஸ் இருக்குல்ல, நான் ஆஃபீஸ்க்கே போகாமல் இருந்தது தப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ விஜய்கிட்ட காவேரி என்ன சொல்கிறாங்க, நான் இதுக்கு தாங்க உங்ககிட்ட படித்து படித்து சொன்னேன், இதை விட்டுட்டு இருக்கிறத நீங்கள் வந்துட்டு எப்படி உட்காந்துருந்தவர் போய் வேறு கம்பெனிலலாம் தேடிட்டு இன்டர்வியூக்கெலாம் போயிட்டு இதை தான் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், நீங்கள் எங்கேயாவது என்கிட்ட கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி விடு, நான் தான் பண்ணிட்டேன், இப்போ என்ன பண்ண முடியும், இனிமேல் என்ன பண்ணுங்கிறத தான் ஃபேஸ் பண்ணணும், இதை நினச்சிலாம் நீ தேவையில்லாமல் மனசை போட்டு இது பண்ணிட்டு இருக்காத, கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிடு அப்படிங்கும்போது, ஏங்க நான் பார்த்துக்கிறேங்க, அதெல்லாம் இருக்குது, நான் கவனமாக தான் இருக்கேன், அதுக்காக இவ்வளோ பெரிய பிரச்சனையில் நீங்கள் இருக்கும்போது என்னால் அப்படி அசால்ட்டாலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தா கிருஷ்ணாவும் அங்கே இருக்கார். ஸோ கிருஷ்ணாவை பார்த்துட்டு விஜய் வந்து ஒரு யோசனை தோணுது அவருக்கு. ஸோ பார்த்துட்டு கிருஷ்ணா அங்கே நின்றுட்டு இருக்கும்போது இங்கே வாங்களேன் பிரதர் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. உடனே காவேரி இருந்துட்டு ஏங்க இப்போ எதுக்கு நீங்கள் அவனை கூப்பிட்றீங்க அப்படிங்கிறாங்க. ஒரு நிமிஷம் இரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பிரதர் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணா அப்படியே ஒரு மாதிரி முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டே வராரு. ஸோ கிருஷ்ணா போகும்போது இவங்க ரெண்டு பேருமே பார்த்துட்டு சிந்து இருந்துட்டு அம்மா என்னென்னு தெரிலம்மா, அண்ணன் அவர் கூப்பிடுறாரு, ஏதாவது பிரச்சனையாக இருக்க போது வாமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களும் கூடவே வந்துடுறாங்க. ஸோ மூணு பேருமே வந்ததை பார்த்துட்டு விஜய் இருந்துட்டு என்னாச்சு, நமக்கு பிரதரை தானே கூப்பிட்டேன், நீங்களும் வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தம்பி, திரும்ப ஏதாவது பிரச்சனையோன்னு எங்களுக்கு நாங்கள் பயந்துட்டோம்ப்பா அப்படிங்கிறாங்க. இதுலலாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து இப்போ பிரச்சனை பண்ணுறதுக்குலாம் கூப்பிடல, அவர்கிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்கு எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆ சரிங்க தம்பி, இல்லை தம்பி இருந்தாலும் கிருஷ்ணா அந்த இடத்துல அப்படி நடந்துக்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எனக்கும் தெரியுங்க, ப்ளீஸ் அந்த பிரச்சனைக்காக நான் இப்போ பேச கூப்பிடல, அது சித்தப்பா தான் ஏதோ தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணி விட்டாரு, சாரி பிரதர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே கிருஷ்ணாக்கு இந்த இடத்துல எதுவுமே சொல்ல முடியல, அப்படியே அமைதியாகவே இருக்கும்போது இப்போ திரும்ப நான் உங்ககிட்ட வேற ஒரு விஷயம் பேசுறதுக்காக கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ கிருஷ்ணாவே இருந்துட்டு கேள்விப்பட்டேன் பிரதர், அந்த பிரச்சனையெல்லாம் வந்துட்டு கேள்விப்பட்டேன் நானும், நீங்கள் பேசிகிட்டு இருந்ததை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆமாம் அது விஷயமா உங்ககிட்ட பேச தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ முத்துமலர் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே விஜய் இருந்துட்டு நீங்கள் என்னோடய ஒர்க் ரிலேட்டடாக கொஞ்சம் எனக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே கிருஷ்ணா இருந்துட்டு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் சைடில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஸோ நீங்கள் ஏற்கனவே சொல்லும் போதே உங்களோட ஸ்கில்ஸ் என்னங்கிறது எனக்கு அப்போவே எனக்கு புரிஞ்சுது, நான் அப்போவே நினச்சேன் எப்படியாவது நம்ம ஆஃபீஸில் உங்களை வந்துட்டு நான் பண்ணணும்னு சொல்லிட்டு, ஸோ இந்த டைம் உங்களுக்கு வந்துட்டு நான் என் கூட நின்னிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், உங்களால் முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. டக்குன்னு முத்துமலர் இருந்துட்டு தம்பி நீங்கள் எவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுக்குறீங்க, கிருஷ்ணா எப்படிப்பா உங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்லுவான் அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் தானே சொல்லிட்டு இருக்கீங்க, இன்னும் அவர் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, ஆனால் நான் இருந்தேன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் மட்டும் இருந்து சப்போர்ட் பண்ண முடியும்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் என் கூட வாங்க, நான் உங்களுக்கு என்ன நல்லா சொல்கிறேன், அவங்கக்கிட்ட வந்து நம்ம கரெக்டாக அந்த டேட்டுக்கு நம்ம டெலிவரி கொடுத்தாகணும், ஸோ அந்த டைமுக்கு நம்ம பண்ணணும்னா எனக்கு இப்போ இருக்க ஸ்டாஃப்ஸ் பத்தலை, அதனால நீங்களும் என் கூட இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்கள் டேலண்ட்டை நீங்கள் காட்டினீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே சிந்துவும் இருந்துட்டு அண்ணா ஒத்துக்கோண்ணா, நமக்கு இருக்க கஷ்டத்துக்கு இது கடவுளே பார்த்து சொன்ன மாதிரி இருக்குல்ல, ஓகேன்னு சொல்லுண்ணா அப்படிங்கிறாங்க. ஸோ உடனே கிருஷ்ணா இருந்துட்டு சரிங்க பிரதர், நான் வந்து உங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நின்றுட்டு இருக்காங்க. ஸோ காவேரி இந்த இடத்துல ஒன்றுமே சொல்லாமல் இருக்கும்போது முத்துமலர் இருந்துட்டு காவேரி புரிஞ்சுக்கோமா, இந்த மாதிரி என் பையன் எந்த தப்பும் பண்ணலாமா, அவன் நான் அப்படி வளர்க்கவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நானும் தெரியாமல் அவசரப்பட்டு கை வச்சுட்டேன், சாரி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க காவேரியும். ஸோ மறுநாள் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு கிருஷ்ணாவையும் கூட்டிகிட்டு கிளம்பி போகிறாங்க. ஸோ அங்கே போகும்போதுமே இவர் சித்தப்பா இருந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு இது என்ன இவனையும் கூட்டிகிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இவன் கூப்பிட்டு போகிறாங்கன்னா சரியில்லையே, ரெண்டு குடும்பமும் ஒன்றா சேர்ந்துரும் போலையே, எப்படியாவது பிரித்து விடணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வேகமாக வந்து காரு கிளம்ப வராரு. உடனே விஜய் இருந்துட்டு இருங்க நீங்கள் எங்கே வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆஃபீஸ்க்கு தான்ப்பா நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் இனிமேல் ஆஃபீஸ்க்குலாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு.
ஏன்பா ஆஃபீஸில் நான் வரதில் உனக்கு என்ன பிரச்சனை, நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, நான் பாட்டுக்கு அங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வேலையே வேண்டாம், அங்கே வந்துட்டு நான் ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பேன், நீங்கள் எனக்கு சம்மந்தமே இல்லாத இன்னொரு வேலையை வந்து ஊதி பெருசாக்குவீங்க, எனக்கு இது தேவையா, நீங்கள் ஒன்றும் வர தேவையில்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் சரிப்பா, இந்த பையனை எதுக்கு நீ கூப்பிட்டு போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஆஃபீஸ்க்கு நான் யாரை வேணால் கூப்பிட்டு போவேன், அதுக்கெலாம் உங்ககிட்ட பதில் சொல்லிட்டு இருக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவை அங்கே கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஸோ சைட் ரிலேட்டடாக என்னென்ன பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படிங்கிறத கிருஷ்ணாவும் அங்கே போய் பார்த்துட்டு அவர் சைடில் அவர் என்னென்னலாம் பண்ணணுமோ அவர் அதை பண்ணிவிட்டு அந்த டேட்டுக்குள்ளார கரெக்டாக அவங்க டெலிவரியும் கொடுத்துட்றாங்க. ஸோ கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்துட்டு அந்த டைமுக்கு வந்துட்டு அவங்க கொடுத்துட்டாங்களே அப்படிங்கும்போது அவங்க ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல கிருஷ்ணாவோட ஹெல்ப் அப்படிங்கிறது வந்து விஜய்க்கு வந்து ரொம்பவும் சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்பவும் ஹாப்பியாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் இந்த டைமில் வந்துட்டு பார்த்தோன்னா அங்கே ஆஃபீஸில் வந்து கிருஷ்ணாவுக்கும் அந்த க காவேரிக்கும் அங்கே வந்துட்டு சம்டைம்ஸ் அப்பப்போ கிளாஷ் ஆகுது. ஸோ காவேரிக்கு வந்துட்டு அந்த ஒரு அந்த ஒரு கோணத்திலே பார்க்குறாங்க, அப்பா ஏமாற்றிட்டாரு, ஸோ இவன் இப்போ வந்து நம்மக்கிட்ட சொத்து கேட்குறானே அந்த ஒரு இதிலே பார்த்துட்டு இருக்கும்போது விஜயும் சொல்லிடுறாரு, காவேரி பர்சனல் வேறு ஆஃபீஸ் வேறு, ப்ளீஸ் கன்ஃபியூஸ் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லி இடையில இடையில சொல்லிட்டு தான் இருக்காரு. ஸோ இந்த இடத்துல வந்து கிருஷ்ணா எந்த அளவுக்கு வந்து விஜய்க்கு ஹெல்ப் பண்ண போறாரு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பொறுத்திருந்து அப்கமிங் எபிசோட்ஸில் பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.